ஊருக்குள்ள சாமியே இல்லைன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருந்தானே அந்த ராமசாமி தானே நீ, நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசனத்தை பேசி Santhanam ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு. Santhanam நடிப்புல பிப்ரவரி 2ஆம் தேதி vadakkupatti ramasamy அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல ஒரு போர்ஷனை பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோவோட சேர்த்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு நடிகர் Santhanam. அந்த ட்வீட்டுக்கு சோசியல் மீடியால பெரியார் ஆதரவாளர்கள் மத்தியில கடும் எதிர்ப்பு எழுந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்ததுனால அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாரு Santhanam. அதன் பிறகு அந்த படத்தினுடைய வெளியீட்டு நிறுவனமான ரெட் ஜெயிண்டோட அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டிலையும் அதே வசனம் எழுதப்பட்டு Santhanam த்தினுடைய vadakkupatti ramasamy படத்தினுடைய போஸ்டர் விவரங்கள் ஷேர் செய்யப்பட்டிருந்தது. இது திமுக ஆதரவாளர்கள் மத்தியில கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பெரியாரை விமர்சிக்கக்கூடிய வகையில Santhanam தன்னுடைய திரைப்படத்துல வசனத்தை வச்சிருக்காரு. இதை நாங்கெல்லாம் கண்டிச்சுட்டே இருக்கும்போது red giant நிறுவனம் தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் இதை போட்டிருக்கிறது எங்களுடைய மனசை புண்படுத்துதுன்னு நிறைய பேர் சோசியல் மீடியால எழுதிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதே நேரத்துல அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மார்ச் 2021 கொடுத்த ஒரு இன்டர்வியூல Santhanam பத்தி பேசின விஷயமும் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல Santhanam ஒரு தீய சக்தி அப்படிங்கிறத PTR Palanivel Thiagarajan mention பண்ணக்கூடிய வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரப்படுது. அதை பத்தி பிடிஆரும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னது நேத்து கொடுத்த வீடியோவா, இது மார்ச் 2021 கொடுத்த வீடியோங்கன்னு சொல்லி அந்த வீடியோ இப்ப கொடுக்கப்பட்டதில்லை, அது ஒரு பழைய இன்டர்வியூல இருந்து எடுக்கப்பட்ட போர்ஷன் அப்படிங்கறத தெளிவுபடுத்தும் விதமா அமைச்சர் பிடிஆரோட ட்வீட்டும் அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் அமைச்சரே Santhanam த்தை இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஆனா இன்னொரு பக்கம் அவருடைய படத்துல வரக்கூடிய அந்த வசனத்தை red giant நிறுவனம் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி பலரும் இது குறித்து ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல இதை ஒரு விவாதமா மாத்திருக்காங்க.